Hi guys, welcome back to our channel. அதை நேற்று சொன்னல ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஃபங்க்ஷனோட ஃபுல் வீடியோவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நேற்று நைட்டு ட்ராவல் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சரியான தூக்கம், நல்லா சில்லுன்னு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போய் படுத்து தூங்கிட்டேன். இப்போ தான் வெளில வந்திருக்கேன். போய் நம்ம ரெடி ஆகிட்டு ஃபங்க்ஷன் போகிறது தான் வேலை. யார் யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குளிச்சு கிளம்பியாச்சு. தலையெல்லாம் வார வேண்டியது இருக்குது. வரல அண்ணன் ரூமுக்கு போயிட்டு தலை வரைக்கும் அவர் நான் இப்போ கால் பண்ணார் ராஜா அண்ணன். அது பண்ணிவிட்டு, தம்பி என்ன சரி சாப்பிட கூப்பிட்றாங்கடா இந்த அப்படின்னு அடிப்ப போட்டு போய் பார்ப்போம். ரெடி ஆகிட்டாங்க. ஹாய், வேற ஹாய், சாப்பிடவா? போன விளாக்லேயும் அண்ணன் தொடச்சிக்கிட்டு இருந்தாப்புல, இந்த விளாக்லேயும் தொடச்சிக்கிட்டு இருக்காப்புல. போகிற இடத்துக்கு கொஞ்சம் நீட்டாக போகணும்னு சொல்லிட்டு ஸோ கிளம்பியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ 10:15 ஆச்சு. ஆனால் எழுந்ததோ 6 7 அந்த டைமில் இருந்துச்சு. ஆனால் கிளம்பாம அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கோம். யாரும் போல இங்கேயே தான் இருக்காங்களா. கிளம்புவோம், போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம். அதான் சண்டை மேலே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா கார் நிப்பாட்ட இடம் இல்லை. ஊர் உண்மையிலேயே நாகர்கோவில் செம்மையாக இருக்குது. ஆனால் கார் பார்க்கிங் தான் கொஞ்சம் இடம் இல்லாமல் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
நந்தினி சார், நந்தினி எங்க எக்ஸ்போ போட்டதுனால அப்பா.
அண்ணே ஓனர் இருப்பாருண்ணே, ஓனர் சாவி இல்லையேண்ணே. நாங்க நாளைக்கு ஈவினிங் மேல வந்துருவோம்.
சேட்டை பிடிச்சவங்க.
நாகர்கோவில்ல ஒரு ஃபங்க்ஷன்.
கண்டுபிடி.
உங்களுக்கு வேணா கொஞ்சம் ரிடக்ஷன் போடலாம். ஏய், உங்களுக்கு வேணா சொல்லி கொஞ்சம் ரிடக்ஷன் போடலாம், ஒரு பர்சன்டேஜ். ஆனா ஆட்கள் வந்துட்டே இருக்கணும்.
ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிளம்பி வந்தாச்சு. ஆன்ல இருக்கா வீடியோ? ஓகே. சொல்லாம கூட தானே வந்தீங்க? எப்படி சேஸ் பண்ணிட்டு வந்தேன் பாரு. போயிட்டு வரேன்னு சொன்னீங்களா என்கிட்ட?
நீங்க வர்றது தெரியாது எங்களுக்கு.
கொரியன்.
ஆனா அந்த பழம் போடுங்க. எவ்வளோண்ணா அது?
அரை கிலோ 260கா.
அரை கிலோ கம்மியா போடுங்க.
இது என்ன பழம்?
கால் கிலோ எவ்வளோ? கால் கிலோ போடுங்க.
அவ கூட அவ கூட
கால் கிலோ போடுங்க. நல்லா பழமாவே போடுங்க.
ஆனா பரவாயில்லைங்க, நவாப்பழம் பெருசு பெருசா இருக்கு.
நிறைய இருக்கா?
அதேதான் சாய்ஸ்ரீ பார்த்தா பாஞ்சிருப்பாப்ல.
நவாப்பழம் நவாப்பழம்.
போங்க, பார்த்து போங்க. பை. எப்படியோ நாங்கள் வீட்டு போகிறதுக்குள்ள வீடியோ வந்துடும், போங்க. அவங்க மட்டும் தான் சீக்கிரமாக அப்டேட்டில் இருப்பாங்க. இப்போ பாய் சொல்லிட்டு போகிறாங்களா, நான் காரில் போய் உட்காரத்துக்குள்ளே டக்குன்னு வீடியோ வரும். நம்மளாம் அப்படி இல்லை, நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா அதை போடுறதுக்கே ரொம்ப லேட் பண்ணுவோம். அவங்க கரெக்டாக போடுவாங்க, டெய்லி வீடியோஸ்லாம் கரெக்டாக போடுவாங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்து இதெல்லாம் கற்றுக்கலாம். நடுவில் கிளம்பிட்டோம். இன்றைக்கே வந்து ரிட்டர்ன் ஆகிற பிளானில் இருந்துச்சு. வெளில போகலான் இருந்தோம், பட் போக முடியல, இங்கேயே வந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம். அந்த சார்ஜ் சொல்லவே இல்லை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சார் நடுவில் வரும்போது கால் பண்ணாலும் அந்த பாலத்துக்கிட்டேன், சரி மெசேஜ் பண்ணான், இருமா ஃபங்க்ஷனில் இருக்கேன் அப்படின்ட்டேன். ரொம்ப நேரமாக இவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்டா தான் பேசுறேன் சார், அதில் வீடியோ எடுத்துருக்கான்னு நினச்சேன் நான். சரி வாங்க போய் சாப்பிட்லாம். எல்லாம் வந்து செம்ம டயர்டு, நைட்டு வர தூங்கலை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தோம். ஜாலியாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. சரி போலாமா? என்னன்னு சொல்லுங்க.
நாளை கழிச்சு மீட் பண்ணுவோம்.
பாய்.
கோயம்புத்தூர். சரி ரூபி, பாய். சேஃபா போங்க.
பார்த்துக்கோங்க.
பாய்.
லேட் ஆகும்.
டாடா பாய்.
பாய் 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 பாய்.
நாங்க போக தான் லேட் ஆகும்.
பாய்.
நாங்க போக தான் லேட் ஆகும்.
ஆமா, நீங்க சீக்கிரம்
நாங்க போகிறதுக்கு தான்
ரொம்ப லேட் ஆயிரும். அண்ணா அவங்க போகிறதுக்கே ஆயிரும். நான் 8 கிட்ட போயிரும்ல. பாய். அவரு மொட்டை பையன் எங்க? மொட்டை பையன்.
ஆமா சரி ஓகே பாய்.
பாய் பாய் பாய். எனக்கு வர வருவோம்.
சரி கிளம்புறோம் பாய். சரி நான் கிளம்புறோம், அப்படியே போகிறோம். டைம் ஆயிடுச்சு, நான் போகணுமா தூரம். ஆமாம் ஆமாம் சரி ஓகே சரி வரேன்.
ஸோ நான் வந்து திருப்பூர் வந்து ரீச் ஆகிட்டோம், <clears throat> கொஞ்சம் சீக்கிரமாக ரீச் ஆகிட்டோம். சாரு கிட்ட மட்டும் ஒரு வரத்துக்கு 12 மணி அப்படின்னு ஆகும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 8, 8:15 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். 9:30 டைம் பார்த்தீங்கன்னா 9:30. அவன் நான் இன்னும் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். அவன்கிட்ட சொல்ல போய் அவளை சர்ப்ரைஸ் பண்ணோம். அதனால் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம காரை எடுத்துகிட்டு இப்போ அவங்க பாட்டி வீட்டை போய் பார்க்க போகிறேன். பார்த்தோன்னே ஷாக்காக போகிறேங்க. நடுவில் வேறு வர வழியில் ஒரு ஹிந்திக்காரங்க நல்லா குடிச்சிட்டு பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க. அங்கேருந்து ராஜானா வீட்டிலேருந்து பைக்கில் வந்துட்டு இருந்தேன். போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ராஜானா வீட்டிலேருந்து பைக்கில் வந்தேன், பைக் தான் போனேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரும்போது ஹிந்திக்காரன் பண்ணிட்டான். எப்படி சொல்கிறது, குடிச்சிட்டு வந்து அப்படியே டம்முன்னு மேலே விழுந்துட்டாப்புல. வண்டியில் போயிட்டு இருக்கும்போதே மேலே விழுந்துட்டாப்புல. போய் இறங்கி நல்லா தான் பேசினேன். பேசினது கொஞ்சம் நக்கலாக இருந்த மாதிரி இருந்தாப்புல.
என்னை மீறி கை வைக்க வேண்டியதாக போச்சு. கையில் வேற ஒரு அடி தான் அடித்தேன். சாரு லைன்லேயே வேற இருந்தா நல்லா கையை நல்லா இந்த பச்சை நிறம் வெளில வந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் போய் காட்டுறேன், கேட்பா கண்டிப்பாக போனோன்னே என்ன பிரச்சனை என்ன சண்டைன்னு. ஸோ இப்போ நம்ம வந்து அங்கே போய் பார்த்துட்டு சாப்பிடுவோம். இந்த ஒரு நாள் இல்லை 2 நாள் அவளை விட்டுருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அவளுக்கு எப்படி இருந்துச்சுன்னு அவட்ட போய் கேட்போம். சாரு பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. நவாப்பழம் வேறு ஏதாவது சாப்பிட்டு தொண்டை கரகர கரங்குது. என்ன பண்ணுறது? சைலண்ட்டாக போவோம். காரை சைலண்ட்டாக போய் நிப்பாட்டுவோம். இந்நேரத்துக்கு புஜ்ஜி இருந்திருந்தானா ஒவ்வொன்று குலைச்சி காட்டி கொடுத்துருப்பா. சைலண்டாக போவோம். என்ன ரியாக்ஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து காரெல்லாம் பண்ணிக்கலாம். ரியாக்ஷன் பார்த்துட்டு வருவோம். ஏய் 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 சூ சைலண்டாக
நான் இப்பதான் லொகேஷன் பாத்துட்டு லொகேஷன் கிடைக்கல.
குஞ்சே பாட்டு ஆஃப் பண்ற. ஐயோ பாட்டு வேற ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கியா?
பாத்தியா, நல்லா அவனை ஏமாத்திட்டேன்.
இருடா, மியூட் பட்டன் எங்கன்னு தெரியல.
வீட்டில் தான் இருக்கும். என்ன ஃபைன் மீ ஆப்பில் என்ன தேடிக்கிட்டு இருக்கியா?
அதான் என்னடா இது, எங்கடா அஸ்வின் இந்த இது இங்க காட்டுது, ஈடிவி ராம்பாளையம் இங்க காட்டுது, இங்க காட்டுது, உன்னோடது வஞ்சிப்பாளையம் இங்க காட்டிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லி இப்பதான் பார்த்தேன். நெட் வேற முடிஞ்சிருச்சு, இந்த வைஃபை வேற எடுக்கல.
கரெக்ட், உனக்கெல்லாம் இப்படி தான் வேணும். வெப்பம் அவளே ஜாலியாக இருந்தியா?
ஏய், எவ்வளோ தடவை மெசேஜ் பண்ண, எவ்வளோ தடவை கால்.
நீ கார் எடுத்துட்டு வந்துட்டான், கார் எடுத்துட்டே வந்துட்டான்.
எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்த?
ஏய், அவன் நல்லா ஏமாத்திட்டான், அவனே நல்லா ஏமாத்திட்டான்.
சீக்கிரம் வந்துட்டோம், சீக்கிரம் வந்துட்டோம், சீக்கிரம் வந்துட்டோம். நடுவில் ஃபோன் பேசும்போது நான் ஒருத்தனை அடிச்சிட்டு இருந்தேனா,
நல்லா.
ஆமா,
அப்போ என்ன சொன்னேன்? எந்த ஏரியான்னு கேட்டேனா இல்லையா?
அதான் நான் கேட்டேன் எந்த ஏரியாடா நீ எதுக்கு கேட்டிருக்கணும் அப்படின்னு அப்பவே யோசிச்சேன்.
பைத்தியக்காரி, அவன்கிட்ட கேட்குறேன் எந்த ஏரியா நீ அப்படின்னு கேட்குறேன். அப்புறம் என்ன உனக்கு அப்போ கூட டவுட் வரலையா?
இவ்வளோ இல்ல, எனக்கு அப்ப டவுட் வரல, எப்படி அவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு ஒரு டவுட்டு.
ம்,
இன்னொன்னு சரி சும்மா மேப்ல பாப்போம் எங்க இருக்கான்னு பாப்போம்.
இப்போதான் பார்த்தியா?
இப்பதான் இவ்வளோ நாள் அந்த அழகூரில் அந்த பாட்டை கேட்டு சரி திடீர்னு எடுத்து பாப்போம்.
நான் ராஜா என்ன சொன்னேன்னா, அண்ணா இவ எனக்கு தெரிஞ்சு மேப்பை பார்த்துருப்பா, 5 ஃபோன் பண்ணிட்டா, இந்தாண்ணா நீ பேசுன அப்படின்னு சொல்லி அப்போ தான் ராஜா கிட்ட கொடுத்தேன்.
திடீர்னு கதவை திறந்துச்சு, இந்த அவமானத வேலைத்தனம் பண்ணி வெளியே போயிட்டு வந்திருக்கோம்னு நினைச்சேன்.
நானும் அதான் நீ உட்காந்துட்டு இருக்கிறேன், கதவு சத்தம் கேட்டுன்னு எத்தி பார்த்தேன்.
இப்போ தெரியுதா இந்த கொண்டை எங்கேருந்து வந்திருக்குன்னு?
ஏன் ஏமாத்துது?
ஆமாம்,
அப்ப அங்க இருந்து சீக்கிரமாவே கிளம்பி இருக்கீங்க.
போ
நான் ஃபஸ்ட்டு சொன்னல எங்கேயோ போகிறோம் சார், எங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே கிளம்பிட்டோம்.
போ.
ஈ, முட்டை போண்டா, முட்டை போண்டா. குளிச்சாடி இன்னைக்கு? என்னடி குளிச்ச? போய் பேசாத.
குளிச்சன்லமா?
ஆமா, உண்மையா?
உண்மையாகவே குளிச்சேன். துணி மாத்திருக்க பார்த்தா கூட தெரியல உனக்கு.
அவ ஒரு நாளைக்கு 3 துணி மாத்துறா, எப்படி தெரியும்?
இல்லை இல்லை.
நீ குளிச்ச இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல?
ஏய் இங்க பாரு, காஸ்டியூம் பார்த்தியா?
குளிச்சாங்கிறது டவுட்.
தலையை மட்டும் அலசிக்கிட்டேன்.
அவனும் சரி கால் பண்ணலாமா வேணாமா, கார் ஓட்டிட்டு இருப்பான். அந்த ஆக்சிடென்ட் அந்த உள்ள வந்து விழுந்தான் தெரியுமா?
அது பைக்கில் நடந்தது. ஏண்டி நான் ஒருத்தனை இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா பக்கத்தில் ராஜான ரூபியாக்காலாம் இருக்கணும்ல.
அதான் நீ அதான் நீ பேட் வேர்ட் பேசுறியா, எப்படி அவன் முன்னாடி பேச மாட்டியே அப்படின்னு நான் யோசிச்சேன். அவனை திட்டினி இல்ல, அந்த விழுந்தவங்க யாராவது திட்டினி இல்ல, எனக்கு அதுவே சந்தேகம்.
ஆமா.
எப்படிடா அதான் ராஜா நான் சவுண்ட் எதுவுமே கேட்கல, அவரும் தானே கத்திருப்பாரு. எனக்கு அப்பவே டவுட் வச்சு என்ன எனக்கு உழப்பிட்டே இருந்துச்சு, என்னடா என்னடான்னு.
ம் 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 ம்.